Tirupati க்கு வரக்கூடியவங்க அனைவருக்குமே Tirupati வெங்கடாச்சலபதியோட முகம் அச்சு அசலா தெரியக்கூடிய அந்த மலை குன்று எங்கே இருக்கு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்குங்க. ஆனா இது நம்ம Tirupati க்கு போகக்கூடிய வழியில அனைவருடைய கண்லையும் படும்படியான ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனா மக்கள் யாருக்கும் இது அதிகமா தெரியாததுனால இந்த இடத்த யாரும் பார்க்கறது இல்லைங்க. இன்னைக்கு அந்த இடம் எங்கே இருக்குது, அந்த வெங்கடாச்சலபதியோட முகம் தெரியக்கூடிய அந்த மலை குன்றை எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். Tirupati மலையோட அடிவாரத்திலிருந்து உங்களுக்கு Tirupati மலை அப்படின்றது 21.5 கிலோமீட்டருங்க. அதாவது Tirupati மலைக்கு ஏறுறதுக்கு ஒரு பாதையும் இறங்குறதுக்கு ஒரு பாதையும்னு 2 பாதை இருக்குங்க. இதுல Tirupati மலை நீங்க ஏறுறப்ப 21.5 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ரோட்ல 19வது கிலோமீட்டர்ல இந்த மாதிரி ஒரு you bend வருங்க. இந்த யூ பெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகனங்கள் நிறுத்துறதுக்கு அனுமதி இல்லை. அதனால இந்த இடத்துல வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் நிறைய டிராஃபிக் ஆகும் அப்படின்னு இந்த இடத்த நிறைய பேர் காமிக்கிறதும் கிடையாது. ஆக்சுவலாக இந்த இடத்துல நீங்கள் சொந்த வாகனத்தில் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல 1, 2 வண்டியை நிறுத்தி இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு அடையாளம் தெரிகிற மாதிரி, அதாவது நிறைய பூச்செடிகள் வச்சு விளக்கு ஏற்றிருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வாகனத்தை நிப்பாட்டி டிராஃபிக் ஏற்படாத வகையில் நீங்கள் மேலே நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டு மில், அதாவது மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த சுழலும் சக்கரம் இருக்கும். அது பக்கத்திலேயே முனையில வெங்கடாச்சலபதியோட முகம் வந்து உங்களுக்கு அச்சு அசலா தெளிவா அப்படியே தெரியுங்க. இது தனியார் வாகனத்துல வர்றவங்க மட்டும்தான் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஏன்னா Tirupati மலையோட உச்சியில தான் இந்த இடம் இருக்கு. Tirupati நீங்க மேல வர்றீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதே பாதையில பஸ் வந்த பாதையிலேயே 1.5 கிலோமீட்டர் கீழே இறங்கி வந்தீங்கன்னா இந்த வளைவு, இந்த கார்னர் இடத்துக்கு வந்துடலாம். இந்த இடத்துல இருந்து நீங்க நேரடியா வெங்கடாச்சலபதியோட முகம் தெரியக்கூடிய அந்த மலை குன்றை உங்களால பார்க்க முடியும். ஆனா நீங்க நடந்து வர்றப்ப ரொம்பவே ஜாக்கிரதையா வரணுங்க. இது ஒன் வேன்றதுனால வண்டி எல்லாமே ரொம்ப வேகமா போகும். அதனால சின்ன குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றவங்களோ இல்ல முதியோரோட வர்றவங்களோ இந்த இடத்துக்கு நடந்து வந்து பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தனியார் வாகனத்துல வர்றவங்க மட்டும் சில நிமிடங்கள் நிறுத்தி இந்த இடத்துல பார்க்கலாம். அதுவும் உங்களால இந்த இடத்துல டிராஃபிக் ஏற்பட்டா உங்க வாகனத்துக்கு ஃபைனும் விதிக்கப்படுங்க.